மாமா இல்லாம.
Hi hello friends, welcome to Thendral vlogs. வாங்க இந்த வீடியோவில் ஒரு டேஸ்டியான ஒரு டொமேட்டோ சட்னி அண்ட் தோசை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு பேன் எடுத்துட்டேன். அதில் கொஞ்சமாக கடலை எண்ணெய் விட்டுக்கலாங்க. அண்ட் அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு அண்ட் அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துருங்க. அண்டு மூணு பெரிய வெங்காயம், அஞ்சு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு வதங்கட்டும். கட் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை நம்ம ஆட் பண்ணி நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துடலாம். அண்டு இஞ்சி ரெண்டு துண்டுங்க, பூண்டு நாலு நாலு பல் சேர்த்திக்கோங்க.
அப்புறம் அவள் பேசுறது.
காரத்துக்கு நாலு வரமிளகாயே நான் போட்டிருக்கிற அளவுக்கு நாலு வரமிளகா சரியாக இருக்கும். கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. நல்லா செவக்க வறுத்து வறுத்துருங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அண்டு கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டைலில் தோசைக்கு தக்காளி சட்னி வச்சு பாருங்கள், சுவை சூப்பராக இருக்கும். தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுருங்க. நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கி வரணும். இப்போ கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கலாம். கொஞ்சமாக துருவின தேங்காய் தூவி நல்லா வதக்கி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஜாரில் இருக்கிற சட்னியை நம்ம ஒரு க ஒரு கப்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ சட்னி அண்டு தோசை ரெடி ஆயிடுச்சு.
மாமா இல்லாம.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோக்கு நீங்கள் புதுசுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.